இன்று நாம் பார்க்க போகிற மிஷினரியின் பெயர், ஏற்கனவே நாம் ஒரு தகப்பனாரை குறித்து பார்த்தோம். அவருடைய சந்ததியிலிருந்து வந்த ஒரு சகோதரி இந்திய தேசத்துல கல்கத்தாவிலிருந்து இந்திய தேசத்திற்கு கடந்து வந்து சத்தீஸ்கர் மாநிலத்துல சில கிராமங்களை தேர்ந்தெடுத்து அங்க ஊழியம் செய்த ஒரு நபரை குறித்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இவருடைய ஊழிய பணி, அவங்களுடைய பெயர் எவலின் கோர்டன் என்பவர். இவர் ஒரு ஆண். எவலின் என்பவர் இவருடைய பெயர். இவர் வந்து இந்திய தேசத்துக்கு கடந்து வந்தபோது அவருடைய பிறப்பிலேயே மிஷினரி பாரம், மிஷினரி குறித்ததான காரியங்கள் இருந்தது. ஏன்னா அவருடைய தாய் வழி சம்பந்தப்பட்ட, தகப்பனார் வழி சம்பந்தப்பட்ட ரெண்டு வழியிலையும் அவங்க மிஷினரிகளா ஊழியம் செய்தவங்க. இந்த மிஷினரி பாரம் இவங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுனால நான் மிஷினரியா போய் இந்திய தேசத்துல மருத்துவ ரீதியில ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய வாஞ்சிக்கிறேன் அப்படின்னு சின்ன வயதுல இருந்தே இவர் போதிக்கப்பட்டு வளர்ந்தார். ஆனா அவருடைய படிப்பு, அவருடைய ஆவிக்குரிய நிலையில ஆண்டவருக்காக எடுக்கிற காரியங்கள் எல்லாம் நல்ல நல்ல மேல் நிலையில இருந்தது. ஆனா படிப்பு ரீதியா அவரால் தொடர்ந்து படிக்க முடியாததுனால மருத்துவ ரீதியில ஊழியம் செய்ய இவரால முடியல. ஆனா இவருடைய பாரத்தை கர்த்தர் அறிந்து சத்தீஸ்கர் பகுதியில கடந்து வந்து ஊழியம் செய்யும்படியாக இவரை ஆண்டவர் உற்சாகப்படுத்தினார். சுவிசேஷ பாரம் நிறைந்தவராய் மாற்றினார். அப்படி சுவிசேஷ பாரம் நிறைந்த வார்த்தைகள் இவருக்குள்ள அதிகமா கற்பிக்கப்பட்டிருந்ததுனால அவர் அவருடைய தா அவருடைய தாய் வழியில இருந்த பா தாத்தா கிட்ட இருந்து, அதாவது அவருடைய தாத்தா வில்லியம் கேரி சமூகத்துல வில்லியம் கேரியோடு சேர்ந்து ஊழியம் செய்த ஒரு மிஷினரி. வில்லியம் கேரி கிட்ட இருந்து சில காரியங்களை கற்றுக்கொண்டு அதுல பாரம் பட்டு ஊழியம் செய்தவர் இவருடைய தாத்தா. அதனால இவருக்கும் சுவிசேஷ பாரம், அதுலயும் ரொம்ப முரட்டாட்டமா மூட பழக்க வழக்கத்துல இருக்கிற மக்களை மீட்டு எடுக்கிறதுக்கு ஒரு முக்கிய பங்காய் இந்த எவலின் என்கிற சகோதரர் முயற்சித்தார். அவர் செய்த ஒரு முக்கியமான காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, ரொம்ப அதிகமா சத்தீஸ்கர் மாநிலத்துல இருந்ததான ஒரு முக்கிய காரியம், பெண்களை சின்ன வயதிலேயே கட்டாயப்படுத்தி விபச்சாரத்துக்குள்ள தள்ளினாங்க. இந்த கட்டாயப்படுத்தப்பட்ட இந்த விபச்சார காரியங்கள் எல்லாம் இது சாபம், இந்த சாபத்தினால உங்க மாநிலமே பெரிய அழிவை சந்திக்கும் அப்படின்னு சொல்லி இந்த மிஷினரி தான் இந்த சத்தீஸ்கர் மாநிலத்துல இருக்கிற முக்கியமான மனுஷங்க கிட்ட எல்லாம் பேசி இப்படி கட்டாயப்படுத்தப்பட்ட விபச்சாரத்தை தடை பண்ணுகிறதற்கு இவர் ஒரு முக்கிய பங்காற்றி இருக்கிறார். இவருடைய முயற்சி, அதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறார். பெரிய தலைவர்களை சந்தித்து அவர்கிட்ட போய் பேசி அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு இவர் மிகுந்த பிரயாசம் எடுத்திருக்கிறார். ஆனா தேவ பலத்துல ஆண்டவர் அவருக்கு கொடுத்த ஞானத்துல, ஏன்னா இவருக்கு படிப்பறிவில்லை, எல்லாரும் திரும்பி பார்க்கிற இடத்துல உயர்ந்த பின்னணியில இவர் இல்லை. ஆனா ஆண்டவரை சார்ந்து இவர் எடுத்த இந்த முயற்சி அரசாங்கத்திலேயே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்ததாம். கட்டாயப்படுத்தி அமர்த்தப்பட்ட விபச்சாரத்தை இவர் எடுத்த முயற்சியினால் முற்றிலுமா சத்தீஸ்கர் மாநிலத்துல தடுக்கப்பட்டிருக்கு. ஒரு பெரிய மாற்றம் இதுலதான் உருவாகியிருக்கு. அவர் அப்படி எடுத்த முயற்சியில இவர் மேல தாக்கத்தை ஏற்படுத்தி இவ்வளோ பெரிய கடினமான முயற்சியை இவர் தனியாளா நின்னு செய்கிறாரேன்னு சொல்லி இதுல ஒரு தாக்கம் ஏற்படுத்தப்பட்டவராய் ஒரு மருத்துவர் ஆனா என்கிற ஒரு மருத்துவர் இவரை சந்தித்து, உங்க ஊழியத்துல நான் உங்களோடு இணைந்து ஊழியம் செய்ய வாஞ்சிக்கிறேன், நான் படிச்சிருக்கிற படிப்பு ஊழியத்துக்கு பயன்படணும்னு ஆசைப்படுறேன், அதனால நீங்க செய்யற ஊழியத்துல என்னையும் பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு ஒரு வாலிப மகள் ஆனா என்கிற ஒரு டாக்டர் இந்த எவலின் என்கிற சகோதரரை சந்தித்து அவர்கிட்ட பேச வந்திருக்கிறாங்க. உடனே இவருக்கும் ஒரு பெரிய பாரம் இருந்தது, மருத்துவ துறையில நான் ஊழியம் செய்யணும்னு சொல்லி. இதற்கு இந்த மருத்துவர் உதவியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவரை சமாதானமா அவரோட சேர்த்து கொண்டு எங்கெங்க கிராமத்துல எல்லாம், சத்தீஸ்கரை சுத்தி இருக்கிற எந்தெந்த கிராமத்துல எல்லாம் இவர் போய் ஊழியத்துக்கு போகிறாரோ, இவர் ஊழியம் செய்கிற பகுதியில ஒரு நாள் மருத்துவ பணிக்காக ஒதுக்கி அதற்கு இந்த டாக்டரை ரொம்ப அதிகமா பயன்படுத்தி இதுல பல ஏழை எளிய வியாதியஸ்தர்கள் விடுதலை பெற்றிருக்கிறாங்க. இதனால ஒரு ஏழை எளியவர்கள், அதாவது பெரிய வியாதி இருக்குது ஆனா அவங்ககிட்ட பணம் இல்லை, அதை சுகப்படுத்துறதுக்கு ஏற்ற மருத்துவ வசதிக்கு இந்த மிஷினரி இவங்களுக்கு ரொம்ப உதவியா இருந்தாங்க. இதனால சத்தீஸ்கர் பகுதியில ஒரு பெரிய மாற்றம் உண்டானது. இவங்க வந்து சொல்ல வருகிற ஆண்டவர் உண்மையாவே நல்லவர் தான் அப்படின்னு இந்த மாதிரியான மூட பழக்கத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மீட்பை இயேசுவின் அன்பின் மூலமாக, மருத்துவ துறையின் மூலமாக இந்த மிஷினரி செய்து வந்தார்கள். அப்படி செய்து கொண்டிருக்கும் போது ஆண்டவர் இவரோடு பேசினார், உன்னோட ஊழியத்துக்கு இன்னைக்கு உறுதியா உதவியா இருக்கிற இந்த சகோதரிய உன்னோட துணையா ஏற்றுக்கோ, உன்னோடு இணைந்து அவங்க ஊழியம் செய்ய நான் தெரிந்து கொண்ட பாத்திரம். அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் அவர் மென்ஷன் பண்ணியிருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து ஆண்டவர் அழைக்கும் போது நான் தெரிந்து கொண்ட பாத்திரம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கும். அதே பாத் அதே வார்த்தைய எனக்கு என் திருமணத்துக்காக இந்த டாக்டரை எனக்கு அறிமுகப்படுத்தினார் ஆண்டவர். அதனால ஆண்டவரே அவர் உள்ளத்துல பேசினார். எங்க ரெண்டு பேரையும் கர்த்தர் இணைத்தார். நாங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு.
அவருடைய ஆண்டுடைய அன்பு இன்னும் அந்த சத்தீஸ்கர்ல தொட முடியாத பல கிராமங்கள் இருக்கிறதுக்கு ஏதுவானதா இருக்கு. நீங்க இந்த தப்ப பண்ணாதீங்க. உங்க நீங்க தெரிந்து கொண்ட கிறிஸ்துவின் அன்பை உங்க பின் சந்ததிக்கு சொல்லுகிறத ஒரு குறிக்கோளா எடுத்து செயல்படுங்க அப்படின்னு சொல்லி இந்த மிஷினரி சத்தியத்தை சொல்லியிருக்கிறதான ஊழியக்காரர் சொல்லியிருக்கிறார். நானும் அதை சொல்ல வாஞ்சிக்கிறேன். இன்றைக்கு நம்முடைய சபையில இருக்கிற எல்லா மூத்த விசுவாச பிள்ளைகள் எல்லாரும் உங்க பிள்ளைகளுக்கு இயேசுவின் அன்பை சாட்சியா சொல்லுங்க. இயேசுவின் அன்பை அவருக்கு அவங்க உணரும்படியான உங்க நடக்கையில காட்டுங்க. கர்த்தர் உங்க பின் சந்ததிகளும் ஆண்டவருக்கு சாட்சியா வாழ உதவி செய்வார். இந்த வார்த்தையின் மூலமாக நாம் கற்றுக்கொண்டிருக்கிற ஒரு முக்கியமான பாடம், உங்களோடு உங்க ஆண்டவர் முறிவடைஞ்சிடக்கூடாது. உங்களுக்கு பின்னாடி நீங்க வணங்கின ஆண்டவரை உங்க சந்ததி சொல்ல சாட்சிகளாய் வாழ்வோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.
எல்லாரும் எழுந்து நிற்போம். நிறைய மிஷினரி ஸ்டோரிகள்லாம் சொல்கிறோம்.